ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், சாட்டர்டே சண்டே வந்து பார்த்தோன்னா அந்த டிட்வா புயலால் பல மாவட்டங்கள் வந்து பார்த்தோன்னா விடுமுறை சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் ஸோ அந்த லீவை நம்ம மேக்ஸ்க்காக யூட்டிலைஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் டென்த்து லெவல்த்து டுவெல்த்துக்கு மோஸ்ட் இம்பார்ட்டண்டான எக்ஸசைஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டூ டேஸை வந்து பார்த்தோன்னா இந்த எக்ஸசைஸ் வந்து டுவெல்த்து மாணவர்கள் இருந்தாலும் சரி, லெவல்த்து மாணவர்கள் இருந்தாலும் சரி, டென்த்து மாணவர்கள் இருந்தாலும் சரி, மேக்ஸில் கண்டிப்பாக இது யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரப்போகிற ஹாஃப் இயர்லிக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பப்ளிக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. ஸோ ரெகுலராக வீடியோ போடுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இதான் ஃபஸ்ட்டு பேஸு. ஸோ மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி Kalam Kalvi Maiyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்து எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே வரும். ஸோ கீழே பிடிஎஃப்பும் வச்சிருக்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் நீங்கள் ஈஸியாக படிச்சுக்கலாம். ஸோ வந்து பார்த்தோன்னா நீங்கள் டென்த்தாக இருந்தாலும் லெவல்த்தாக இருந்தாலும் டுவெல்த்தாக இருந்தாலும் மேக்ஸில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்னா ஃபைவ் மார்க்ஸ் வந்து பார்த்தோன்னா டாப் மோஸ்ட் எக்ஸசைஸ்னு வந்து பார்த்தோன்னா இதை தான் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா நீங்கள் டென்த்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா tenth standard one point one exercise, எக்ஸசைஸில் இருக்கிற சம்மும் போட்டு பாருங்கள், எக்ஸாம்பிள் சம்மும் போட்டு பாருங்கள். ஒன் பாயிண்ட் ஃபோர் இது ரெண்டு போட்டு பார்த்தீங்கனாலே மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் மார்க் ஒரு டூ மார்க் கூட நீங்கள் அட்டன் பண்ண வாய்ப்பு இருக்குது. செகண்ட் சாப்டர் பொறுத்த வரைக்கும் two point six, two point eight இந்த ரெண்டு எக்ஸசைஸ் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். தேர்ட் சாப்டர் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பெருசாக ஃபீல் பண்ணுவீங்க, பிக்காக இருக்குன்னு. ஆனால் three point seven three point எயிட்னு மட்டும் போட்டு பார்த்தா போதும். ஃபிஃப்த் சாப்டர் பொறுத்த வரைக்கும் five point three, five point four. Sixth chapter பொறுத்த வரைக்கும் six point one, seven chapter பொறுத்த வரைக்கும் seven point two, seven point four. Eight chapter பொறுத்த வரைக்கும் eight point one, eight point four. Fourth சாப்டரில் வந்து பார்த்தோன்னா நாலு தேரம் பார்த்தீங்க, Pythagoras theorem, Thales theorem, angle bisector, Ceva's. So இந்த டாப்பர்ஸ் வந்தீங்கன்னா கன்கரண்ட் தேரம். இதை படிச்சிட்டாலே நீங்கள் ஷோராக சொல்கிறேன், வரப்போகிற ஹாஃப் இயர்லியில் இந்த சாப்டர் மட்டும் கவர் பண்ணாலும் எட்டுலேருந்து ஒம்பது ஃபைவ் மார்க் அட்டன் பண்ணலாம் ஈஸியாக. ஸோ இதுவே லெவல்த் ஸ்டாண்டர்டாக இருந்தீங்கன்னா லெவல்த்தில் வந்து பார்த்தோன்னா ஏன் படிக்கணும், நம்ம தான் பாஸ்ன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். ஸோ அப்படிலாம் இருக்காதிங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் டுவெல்த்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு குறிப்பிட்ட எக்ஸசைஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். ஒன் பாயிண்ட் த்ரீ ரொம்ப ரொம்ப important, four point four, seven point two, seven point four, eight point one, eight point two, ten point four, eleven point one, twelve point four. So இந்த எக்ஸசைஸ் வரைக்கும் கவர் பண்ணாலே நீங்கள் ஏழு ஃபைவ் மார்க்குமே அட்டன் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதனால் இதில் இருக்கிற எல்லா எக்ஸசைஸுமே நீங்கள் போட்டு பாருங்கள். வாங்க டுவெல்த் ஸ்டூடெண்ட், உங்களுக்கு மெயினாக கட் ஆஃப்க்கான ஒரு பிக்கஸ்ட் சப்ஜெக்ட் தான் Maths, ஹண்ட்ரடுக்கு hundred off cut off. So அதனால் இந்த எக்ஸசைஸை கம்பல்சரி இந்த டூ டேஸை யூஸ் பண்ணுங்கள். சாப்டர் ஒன்றில் one point five, one point six, one point seven most இம்பார்ட்டண்டான exercise, two point seven, two point eight, three point five solve the equation, அது ஒன்றாச்சும் முழுக்க பாருங்கள். ஃபோர்த் சாப்டரில் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஃபுல்லாக பாருங்கள். Five point one, five point five ரெண்டு கண்டிப்பாக ஒரு ஃபைவ் மார்க் வந்துடும். சிக்ஸ் பாயிண்ட் ஒன் ஓகேங்களா, அதில் இருக்கிற எல்லா சம்முமே போட்டு பாருங்கள். Six point seven, seven point one, seven point eight, eight point seven, nine point three ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு எக்ஸசைஸ்.
அப்புறம் நைன் பாயிண்ட் எயிட் ரொம்ப ஒரு important, ten point eight, eleven point three, twelve point one, twelve point two இந்த எக்ஸசைஸ் எல்லாமே நீங்கள் கவர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். டூ டேஸ் எவ்வளோ சம்ஸை போட்டு பாருங்கள். இதுலேயும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வேணால் சொல்லுங்கள், அதே நான் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணுறேன், வீடியோவும் பாருங்கள். சரி, சிக்ஸ் சாப்டர் பொறுத்த வரைக்கும் இந்த மாடல் கண்டிப்பாக பார்த்துங்க. இந்த நாலு sum cos alpha minus beta, அப்புறம் காஸ் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா, இந்த சம்மும் sine alpha minus beta, sine alpha plus beta, இது கன்ஃபார்ம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஷுவராக பப்ளிக் எக்ஸாமில் ஒரு ஃபைவ் மார்க் வந்துடும். ஸோ அஞ்சு மார்க் உறுதியாக எடுத்துடலாம். ஸோ இதை வந்து பார்த்தோன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு படிச்சுக்கங்க. ஸோ இந்த டூ டேஸ் யூஸ் பண்ணிங்கன்னா மேக்ஸில் கொஞ்சம் பாரம் குறையும். புக் பேக்கில் ஒன் மார்க் படிச்சிங்கன்னா ஸோ ஆஃப் இயர்லி எக்ஸாமை ஃபேர் எல்லாமே எழுதலாம். ஸோ இதுக்கு அடுத்து ரெகுலராக வீடியோ வரும். மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து எந்த சப்ஜெக்ட்டுக்கு போடலாம் சொல்லுங்கள். ஆனால் நான் மேக்ஸில் ஃபெயில் ஆகிடுன்னு நினைக்கிறவங்க சொல்லுங்கள். உங்களுக்கு மெட்டீரியலோடு நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சி விட்றேன். இந்த வீடியோ யூஸ் பண்ணால் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். Thank you.